ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குருவின் அருளால் மீன ராசிக்கு நிலம் வீடு வாங்கும் வந்து யோகம் இருக்கிறதா, அதை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில வருட ராசி பலன்கள் மீன ராசிக்கு பார்க்கலாம் வாங்க. பிறகு இருக்கின்ற இந்த புது வருடத்தில் மீன ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி நாம பார்த்தோம்னு சொன்னால், எந்த ஒரு செயலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். கனிவான பேச்சுக்கள் வெற்றிக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தரும். அவ்வப்போது சிறு சிறு அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவமும் அத்தியாயமும் வந்து பிறக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வெளிநபர்களின் பேச்சுக்களை நம்பி முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். சிந்தனையில இருந்து வந்த சில குழப்பங்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல்கள் வந்து உருவாக வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும். பல விஷயங்கள் தெரிந்தாலும் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் கூறுவதை குறைத்து கொள்ளணும். கடன் சார்ந்த சில விஷயங்கள் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும்னே சொல்லலாம். வியாபாரத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். அரசு சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடத்துல சூழ்நிலை அறிந்து செயல்படணும். வியாபாரம் நிமித்தமான சில வதந்திகள் அவ்வப்போது தோன்றி மறையும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து முடிவெடுக்கிறது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் சில நெருக்கடிகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு மதிப்புகள் உயரும். வெளிநாட்டு பயணங்கள் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். விலை உயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பும் புதிய மாற்றத்தையும் உருவாக்கும். மாணவர்கள் கல்வி பாடங்களை திட்டமிட்டு படிக்கிறது நல்ல முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் விலகும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திறமைக்கு உண்டான மதிப்பும் கிடைக்கும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். சுப காரியம் தொடர்பான விஷயங்கள் கைகூடி வரும். வீடு தொடர்பான பிரச்சனைகள் தீரும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் தான் மீனராசி அன்பர்களுக்கு வியாபார விஷயங்களில் வந்து இழுபறியான சூழல்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.